ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் நிவிஸ் கார்டனில் ஒரு மாதுளை செடி வாங்கியாந்து வச்சுருந்தேங்க. இது இந்த மாதுளை வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ரெண்டரை மாதம் இருக்குங்க. இவ்வளோ நாள் இவ்வளோ தான் இருக்கும். ஆனால் இப்போ இப்போவே பார்த்தீங்கன்னா பூ வந்து பயங்கரமாக பிடிச்சிருக்குங்க. ஆனால் இந்த பூ அளவுக்கு இந்த அளவுக்கு க காய் வருமா என்னன்னு தெரியலை. ஆனால் வச்சு ஒரு ரெண்டரை மாதம் தான் ஆகுது. ஆனால் நல்ல வளர்ச்சி, ஆனால் சூப்பராக இருக்குங்க. அதோடைய பல கிளையில வந்து நல்லா கிளை வெடிச்சு நல்லா பூ நிறையா பூத்துருக்கு மாதுளை. ஆனால் வைக்கும் போதே பார்த்தீங்கன்னா பதினஞ்சுக்கு பதினஞ்சு குரோ பேக்கில் தாங்க வச்சேன். ஏன்னா இதெல்லாம் வந்து நம்ம அடிக்கடி மாற்ற முடியாது அப்படிங்கிறக்காக பதினஞ்சு பதினஞ்சு குரோ பேக்கில் தான் போட்டேன். ஆனால் இது உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய இலை தழையெல்லாம் நிறைய போட்டிருந்தேன். போட்டு அந்த க வந்து செடி வச்சேங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களேன், இது எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது, பார்க்கவே அழகாக இருக்குது. சீரியல் பல்பு மாதிரி இருக்குது பாருங்கள். இப்போ சீரியல் பல்பு பாருங்கள், கலர் கலராக இருக்கும். அந்த மாதிரி இங்கே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள், பார்க்கவே அழகாக இருக்குங்க மாதுளை. ஆனால் பயங்கரமாக வளர்ச்சி. இந்த ரெண்டரை மாதத்துல இந்த அளவுக்கு அபார வளர்ச்சி இருக்குங்க இந்த மாதுளை. ஆனால் எப்படி எந்த அளவுக்கு காய் பிடிச்சி இருக்குன்னு தெரியலை, பார்க்கலாம். உண்மையிலேயே ம இதெல்லாம் வந்துட்டு நம்ம மாடிக்கு எவ்வளோ டென்ஷனாக இருந்து மாடிக்கு நம்ம வந்துட்டு இந்த செடி கொடியெல்லாம் பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருக்குங்க. இதை விட நமக்கு வேறு என்னங்க வேணும்? இங்கே பாருங்கள் எவ்வளோ, இங்கே பாருங்கள் பக்க கிளைகள் வந்து எவ்வளோ வருது பாருங்கள். உண்மையிலேயே சூப்பராக இருக்குங்க என்னுடைய கார்டனு. ஆனால் அந்த பூவெல்லாம் வச்சுக்கிறதா இல்லை எடுத்து விட்றதான்னு உண்மையிலே தெரியல. ஆனால் எடுக்கிறதுக்கெல்லாம் மனசு வரலைங்க. இங்கே பாருங்கள், அந்த பூவெல்லாம் சூப்பராக இருக்குது. இந்த பக்கத்தில் இந்த ஸ்டார் ஃப்ரூட்ஸும் இதுவும் பக்கத்து பக்கத்தில் வச்ச இது எல்லாமே ஒரே நாளில் வச்சது தான். இந்த ஸ்டார் ஃப்ரூட்ஸு இந்த மாதுளையெல்லாம் வந்து ஒரே நாளில் வச்சதான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலை நிவிஸ் கார்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.